මහ බැංකුව
தற்போது இரண்டாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி வேகம் தசம் கணக்கில் சற்று குறைவடைந்துள்ளது. வரி வருமானம் குறைவடைந்தமையா இதற்கு காரணம்? இல்லாவிட்டால் வேறு காரணம் இருக்கின்றதா?
ද නැත්නම් තවත් හේතු තියෙනවද?
ආර්ථික
பொருளாதார வளர்ச்சி இரண்டாம் காலாண்டில் நான்கு தசம் ஏழு வீதமாகும். உண்மையில் நான் அதனை குறைவாக காணவில்லை. எதிர்பார்த்ததை விட கடந்த இரண்டாம் காலாண்டில் அதிகரித்தது. கடந்த ஆண்டில் இரண்டாம் காலாண்டு ஒப்பிடுகையில் நான்கு தசம் ஏழு வீதம் என்பது நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சியாகும். வரி வருமானத்துக்கும் இதற்கும் இடையில் எவ்வித தொடர்பையும் நாம் காணவில்லை. வரி வருமானம் நீங்கள் கூறுவதைப் போன்று குறையவில்லை. நான் அறிந்த வகையில் தற்போது நிதி அமைச்சு அதனை வெளியிட்டுள்ளது. வருமானம் அதிகரித்துள்ளது.
වැඩි වෙලා තියෙනවා.
ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடிய விடயங்கள் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் இதன்போது மத்திய வங்கி ஆளுநரிடம் வினவினர்.
කෙටි සාකච්ඡාවක්
குறுகிய நேர கலந்துரையாடல் நடைபெற்றது. நிதி அமைச்சின் செயலாளரும் இருந்தார். தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்வரும் நாட்களில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. நிதி அமைச்சை பொறுத்தமட்டில் கொள்கை ரீதியில் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். மத்திய வங்கி என்ற வகையில் எமது கையிருப்பை அதிகரிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடினோம். தற்போதைய பொருளாதார நிலைமை தொடர்பிலும் எதிர்கால முன்னெடுப்புகள் தொடர்பிலும் குறுகிய நேர கலந்துரையாடல் நடைபெற்றது. எனினும் தொழில்நுட்ப ரீதியிலான நீண்டகால கலந்துரையாடல் இன்னும் இடம்பெறவில்லை.
තාක්ෂණික මට්ටමේ සාකච්ඡාවක් වෙලා නැත.
ඔබතුමා.
மத்திய வங்கியில் ஆளுநர் என்ற வகையில் நீங்கள் தொடர்ந்தும் உங்களது ஒத்துழைப்பை வழங்குவீர்களா?
අපේ දැන් පවතින
தற்போதுள்ள மத்திய வங்கியின் புதிய சட்டத்துக்கேற்ப நிதிச்சபை ஆளுநர் குறிப்பிட்ட நிலையான காலத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே எமக்கு பொறுப்புகள் உள்ளன. நியமன காலத்தில் எம்மால் முடிந்தளவு தற்போது காணப்படும் சட்டத்துக்கு அமைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். மத்திய வங்கிக்கு சுயாதீனமாக நியமிக்கப்பட்ட நிதிச்சபையானது அரசாங்கம் ஒன்று மாறியவுடன் மாற வேண்டுமா இல்லையா என்பது நிதிச்சபையில் உள்ள உறுப்பினர்களின் தனிப்பட்ட தீர்மானங்களாக இருக்க முடியுமே தவிர சம்பிரதாயபூர்வமாக அது இடம்பெற வேண்டியதில்லை என்பதே எனது நிலைப்பாடு.
කියලා තමයි මගේ මතය.
இறையாண்மை முறைகளை மறுசீரமைக்கும் செயற்முறை தொடர்பிலும் மத்திய வங்கி ஆளுநர் இதன்போது தெளிவுபடுத்தினார்.
දැන් මේ වැඩ
தற்போது இந்த வேலை திட்டத்தினூடாகவே முன்னோக்கி செல்வதாக தீர்மானித்தால் சர்வதேச ஐஎஸ்பி பாண்ட் ஹோல்டர்ஸுடன் தற்போது அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் என்ற அடிப்படை இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் பின்னர் உள்நாட்டு பிணைமுறி உரிமையாளர்களுடன், அடுத்ததாக சிடிபியுடன் இந்த மூன்று தரப்பினரும் அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அடுத்த கட்டமாக இந்த வேலை திட்டம் குறித்து பேசுவதாக இருந்தால் சர்வதேச நாணய நிதியத்தில் தற்போது காணப்படும் டிஎஸ்ஏயுடன் அது இணங்குவதாகவே நாம் நம்புகின்றோம். இது தொடர்பில் எமக்கு பாரிய நம்பிக்கை உள்ளது. அது குறித்து பிரச்சனை இல்லை. ஆகவே நாம் அவை அனைத்தையும் வெளிப்படுத்துவோம். இதன் அடுத்த கட்டமாக இணக்கத்தன்மையை கடன் வழங்குனர்கள் அதாவது ஓசிசி முன்வைத்த பின்னர் அவர்களும் அவர்கள் வழங்கிய நிவாரணமும் இந்த நிவாரணங்களும் ஒப்பீட்டளவில் பொருந்துகிறது என்ற தீர்மானத்தையே அடுத்து மிக விரைவாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. அதை பெற்றுக்கொண்ட பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த செயற்பாடு முழுமைப்படுத்தப்படும்.
முறி பரிமாற்றம் அடுத்த நடவடிக்கையாகும். அதேபோன்று முதற்கட்ட நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் சாதாரணமாக ஆறு அல்லது எட்டு வாரங்களுக்குள் அதனை செய்ய முடியும். அதனை சாதாரணமாக செய்ய எடுக்கும் காலமே சர்வதேச ஐஎஸ்பி முறி பரிமாற்றத்துக்கு செல்லும் காலமாகும். அதுவே அடுத்த கட்ட நடவடிக்கையாகும்.
යන කාල සීමාව අරක සම්පූර්ණ කරාට පස්සේ. ඒක තමයි ඊළඟ කරන්න තියෙන පියවර.
கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வில் மாற்றத்தை ஏற்படுத்துவது தொடர்பில் வெளியிடப்படும் கருத்துக்கள் தொடர்பிலும் ஊடகவியலாளர்கள் இதன்போது கேள்வி எழுப்பினர்.
D S A එක.
டிஎஸ்ஏ அவ்வாறு இல்லாவிட்டால் அதில் காணப்படும் இலக்கு என கூறப்படுவற்றை மாற்றுவதா இல்லையா, கலந்துரையாடுவதா போன்ற தீர்மானங்களை நிதியமைச்சின் தீர்மானங்களாகும். ஆகவே நாம் அதனுடன் தொடர்புபட மாட்டோம். அது தொடர்பில் அவர்களே தீர்மானிக்க வேண்டும். தற்போது காணப்படும் டிஎஸ்ஏயை முன்னோக்கி கொண்டு செல்வதா இல்லையா, அதற்கமைய கடன் மறுசீரமைப்பை மேற்கொள்வதா, அவ்வாறு இல்லாவிட்டால் புதிதாக டிஎஸ்ஏ தொடர்பில் கலந்துரையாடி அது தொடர்பில் தீர்மானம் எடுப்பதா என்பது தொடர்பில் தற்போது கூறுவது கடினமானது. நிதி அமைச்சு அதற்கான தீர்மானத்தை எடுக்க வேண்டும்.
අමාත්‍යාංශය තීරණය කරන්න ඕන.
வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்க கடந்த அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானம் தொடர்பிலும் இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
ඒ
அந்த தீர்மானத்தை மேற்கொள்ளும் பொழுது எமது பரிந்துரைகளை வழங்கியிருந்தோம். எம்மிடமுள்ள கையிருப்புக்கு அமைய நாம் செயற்படுவோம். நடைமுறைக்கு அமைய படிப்படியான வகையில் அதனை செய்ய முடியும் என்றே நாம் பரிந்துரை வழங்கியுள்ளோம். ஆகவே இந்த தீர்மானம் மாற்றப்படுவதற்கான காரணத்தை நான் காணவில்லை.
නැහැ වෙනස් වෙන්න හේතුවක්.